வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு ரொம்ப புதுமையான ஒரு டாபிக் தான். நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்த்துட்ருக்கிறது ஒரு புதுமையான டாபிக்ஸ் தான். உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. என்னென்னா, சித்தகுரு வந்து நிறைய சொல்லும்போது நாங்கள் குறிப்பெடுத்து வைக்கிறத தான் நான் வந்து அவருடைய பர்மிஷன் பேரில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அவர் சில விஷயங்களை சொல்ல வேணாம்னு சொல்லிடுவார். இது வேண்டாம் மக்களுக்கு, அவங்களுக்கு வந்து வெறும் வந்து இப்போ வாழ்க்கையில் என்னென்ன வேணும், பணம் வேணும், ஹெல்த் வேணும், இவ்வளோ தான் நினைக்கிறாங்க, வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். அதனால தான் நான் ஆஃப்டர் டெத்தை பற்றி நிறைய பேர், ஒரு ஆயிரம் பேர் ஆஃப்டர் டெத்தை பற்றி எனக்கு கேள்வி கேட்டால் தான் நீ ஆஃப்டர் டெத்தை பற்றி போட சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் ஆஃப்டர் டெத்தை அப்ரப்டாக நிறுத்திட்டேன். ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டால் அதை வந்து நீ சொல்கிறதுல அர்த்தம் கிடையாதுமா, ஒரு ஆயிரம் பேர் கேட்கணும் ஆஃப்டர் டெத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுன்னு, அப்போ தான் வந்து நம்ம அதை போடுறதுக்கு உண்டான அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் அதை நிறுத்திட்டேன் நான். ஏன்னா யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆஃப்டர் டெத் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி ஒன்றுமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது யாருக்கும். சித்தகுரு வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் சோல் இல்லையா, அதனால வந்து ஆஃப்டர் டெத்தை பற்றி எல்லோரும் சொல்லுவாங்க, முன்ன பின்ன செத்துருந்தா தான்டா எனக்கு எல்லாமே தெரியும், சுடுகாடு தெரியும் அப்படின்னு இல்லையா. அது மாதிரி நம்மளுக்கெல்லாம் முன்ன பின்ன ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்தால் தான் தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் அதுக்கப்புறம் நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் அவர் ஒரு டிஃப்ரெண்ட் சோல்னால் ஆஃப்டர் டெத்தை வந்து ஈஸியாக சொல்லுவார் எங்களுக்கு. சொல்லும்போது என்னென்னா, நிறைய விஷயங்கள் நம்மளுக்குள்ள மாற்றங்கள் வரும். ஆனால் அது யாருமே கேட்காததுனால நம்ம வந்து இப்போது அதை பற்றி சொல்லலை, அது கேட்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டு வச்சுருக்கோம். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, ஆகாச நாடின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பஞ்சபூதங்கள் அஞ்சு நாடி பார்க்குறோம் இல்லைங்களா. இதில் வந்து அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், நாலு நாடி தான் உங்கள் உடம்புல இருக்குது, ஒரு நாடி வந்து வெளியிலேருந்து நம்மளை வந்து ஆப்ரேட் பண்ணுது அப்படின்னு சொல்லுவார். வெளியிலேருந்து வெட்ட வெளி தொடர்பு, that is காஸ்மோஸோட தொடர்பு அப்படின்னு சொல்வார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காஸ்மோஸோடைய தொடர்பு இருந்தால் தான் இந்த மற்ற நாடிகள் எல்லாமே வேலை செய்யுமா. இப்போ வந்து நம்மளுக்கு மனசு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம் நம்ம? எங்கேயாவது வந்து அப்படி நடந்து போயிட்டே இருப்போம். எங்கே வேறு என்ன என்ன பண்ணுவோம் நம்ம?
வெட் வெட்ட வெளியோடு தொடர்புடைய நம்ம சில தோட்டங்களுக்கு போவோம். அங்கே வந்து தோட்டத்தில் அந்த வெட்ட வெளியினோட ஃப்ரீக்குவென்சி வந்து மாறுபடும். அப்போ நம்மளுக்கு அந்த புத்துணர்ச்சி மேலே பட்ட உடனே அந்த வெட்ட வெளி தொடர்புது நம்ம உடம்புல ஒரு புத்துணர்ச்சி மாறும். அதே மாதிரி காட்டுக்கு போனால் மாறும். அதே மாதிரி வந்து நீர்நிலைகள், எங்கேயாவது ரிவர் அந்த மாதிரி நீர்நிலைகளுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மாறுபடும் இல்லைங்களா? நம்மளுக்கு வெட்ட வெளி தொடர்பு மாறுபடும். மலை பிரதேசங்களுக்கு போனோன்னா மாறுபடும். அதே மாதிரி நம்ம சுடுகாடு அந்த மாதிரி இடங்களுக்கு போகணுன்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்கும், அது மாறுபடும். நம்ம கல்யாண வீடுகளுக்கு போனோன்னா அந்த ஃப்ரீக்குவன்சி மாறுபடும். நம்ம எந்த அளவுக்கு எங்கே வெளியில் போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து நம்மளுக்கு மாறுபடும் இல்லையா? இந்த ஆகாச நாடின்றது என்னன்னா, அந்த இப்போ நம்ம மேலே காற்று பட்டவுடனே நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வருது பார்த்தீங்களா? அதுதான் அதை வந்து உணர்த்துறது தான் வெட்ட வெளி. அதாவது நம்ம உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய வெட்ட வெளி, எம்டி ஸ்பேஸ். எம்டி நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்குது எம்டி ஸ்பேஸ் கொஞ்சம், நம்ம உடம்புக்கு வெளியிலையும் இருக்குது. அந்த வெளியில் இருக்கக்கூடியதை தான் நம்ம வெட்ட வெளி ஆகாச நாடின்னு நம்ம சொல்கிறோம். அது இருந்தால் தான் மற்ற நாடிகள் எல்லாமே வேலை செய்யும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எப்போ பார்த்தாலும் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? இந்த இந்த வெட்டவெளி நாடி, that is ஆகாச நாடின்றது ஒழுங்காக நம்மளுக்கு ஒரு நல்ல அமைதியையும், இது இப்போ சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னெல்லாம் நடக்கும் அந்த வெட்டவெளி நாடி நம்மளுக்குன்னா, மன நிம்மதி இருக்காது, செல்வம் தங்காது, எப்போ பார்த்தாலும் எரிச்சல், எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து உடம்பு சரியில்லை, வீட்டில் வந்து ஒரு நிம்மதி கிடையாது, எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை, ஒரு ஆர்கியூமெண்ட்ஸு, எ எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு நோய்கள் வந்துகிட்டே இருக்கும், யாருக்கோ ஒருத்தருக்கும் வந்துகிட்டே இருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இந்த மாதிரிலாம் நடக்குது இல்லையா? ஸோ இது வந்து ஏன் நடக்குது அப்படின்னா, அந்த வெட்டவெளி ஆகாச நாடி கரெக்டாக அங்கே இயங்கலை. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய இடம் என்னது, எப்போ பார்த்தாலும் நம்ம தோட்டத்துக்கோ வயலுக்கோ இல்லைன்னா வந்து நீர்நிலைகளுக்கோ காட்டுக்கோ போயிட்டே இருக்க முடியாது இல்லை. அதிகமாக ஒரு மனுஷன் தங்கக்கூடிய இடம் எது? வீடு. அப்போ வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளேயே அந்த வெட்டவெளி வெட்டவெளி that is என்ன சொல்கிறது, நமக்கு வந்து ஆகாச நாடி வந்து கரெக்டாக நம்ம மேலே இயங்கணும், இயங்கி உடம்புல இருக்கக்கூடிய நாடிகளை நம்மளுக்கு கரெக்டாக இயங்க வைக்கணும். அப்படின்னும்போது நம்ம இது வந்து காஸ்மோஸை வந்து சுத்தம் பண்ணக்கூடியது ஒரு பொருள் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் சித்தகுரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர், வே சாரி வெட்டி வேருன்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம. இது வந்து வெட்டி வேர் கிடையாது, வெற்றி வேர்.
வெற்றினா சக்ஸஸ், வெற்றி வேர் தான் இதனுடைய பேர். அதை வந்து காலப்போக்கில் வந்து சொல்லி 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 வெட்டி வேறு வெட்டி வேருன்னு ஆக்கிட்டாங்க. இது பேர் வந்து வெற்றி வேர். இப்போ கோயில்களில் கூட ரோஜா மாலை, மல்லி மாலை எல்லா மாலையும் போடுறாங்க. ஆனால் வெற்றி வேர் மாலையும் போடுறாங்க. ஏன்னா இதனுடைய வாசம், இதனுடைய ஸ்மெல் வந்து அப்படிப்பட்டது. அதனால் வெற்றி வேர் மாலையும் தான் போடுவாங்க. இப்போ என்ன பண்ணணும் நம்மன்னா, ஒரு கை நிறைய வெற்றி வேரை எடுத்துக்கிட்டு நல்லா காஞ்சது எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு ஒரு மிக்சியில், இன்னைக்கு காலத்தில் வந்து மிக்சியில், அந்த பழைய காலங்களில் வந்து ஒரு கல் உரலில் போட்டு ஆட்டுவான், இடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அது சொன்னால் இன்றைக்கி யாருமே செய்ய மாட்டாங்க. மிக்சி, அதனால் மிக்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டுக்கோங்க ஒரு கை கைப்பிடி அளவு. இதில் வந்து மூணு வந்து அனாசிப்பூ. இது வந்து என்ன, பூமிக்கும் ஆகாயத்துக்கும் தொடர்பை உண்டாக்கக்கூடியது வந்து கிளென்ஸ் பண்ணக்கூடியது வந்து இந்த அன்னாசிப்பூ, வெற்றி வேர். அடுத்தது வந்து இன்னொரு பூ வந்து கிராம்பு. கிராம்பு கிராம்பு வந்து ஒம்பது. ஒரு கைப்பிடி அளவு வெற்றி வேர், மூணு வந்து ஸ்டார் ஃப்ளார் அன்னாசிப்பூ, ஒம்பது வந்து கிராம்பு எடுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டிக்கோங்க. அப்புறமா வந்து நம்ம சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அது மாதிரி சாம்பிராணி போடாமல் சிரட்டை தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, அதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா நல்லா சூடு பண்ணிவிட்டு நெருப்பு மாதிரி ஆக்கிட்டு அந்த நம்ம இது போடுவோம் இல்லையா, சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அதில் வச்சுக்கிட்டு சாம்பிராணிக்கு பதிலாக இந்த பவுடர் இந்த மூணையும் மிக்சியில் போட்டு அடித்து இந்த பவுடரை வந்து தூவி வீடு முழுக்க வந்து இந்த வாசம் காட்டணுன்னா, சாம்பிராணியை காட்டணுன்னா இந்த இதை இந்த ஃபார்முலாவை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடமும் வந்து வெட்ட வெளியும் வந்து சுத்தமாகி நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஆகாச நாடியை கிளென்ஸ் பண்ணி கொடுக்குமாம். ஸோ பூமிக்கும் ஆகாசத்துக்கும் உண்டான கனெக்ஷனை ஏற்படுத்தி கொடுக்கறது இந்த மூணும். இது எப்போ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு முன்னாடி பண்ணிடணும். That is ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் நம்ம பண்ணிடணும். அதே மாதிரி ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ்க்கு சிக்ஸுக்கு சிக்ஸ்க்குள்ளே ஃபைவ் தேர்ட்டிக்கு ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே இந்த மாதிரி பண்ணிடணும். இது எத்தனை நாள் பண்ணால் நம்மளுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். நைன் டேஸ் மட்டும்தான். நைன் டேஸ் பண்ணால் போதும். இந்த தேர்ஸ்டே ஆரம்பிச்சிங்கன்னா தேர்ஸ்டே தேர்ஸ்டே எட்டு வெள்ளி ஒம்பது ஆகிடும் இல்லையா? ஸோ தேர்ஸ்டே தான் வீடியோ வரும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் தேர்ஸ்டே ஆரம் காலையில் ஆரம்பிக்க முடியலன்னா ஈவினிங் கூட ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லைன்னா அடுத்த வாரத்துக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. உடனே ஃப்ரைடே ஆரம்பிக்கக்கூடாது, தேர்ஸ்டே மட்டும்தான் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கிற நாள் ஏன்னா குருவாரம்.
குருவோடைய வாரம் இது. அதனால் வந்து நீங்கள் தேர்ஸ்டே மட்டும்தான் இதை ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த பவுடரை வந்து கேட்பீங்க நெக்ஸ்ட்டு, நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாமான்னு. இந்த பவுடரை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வைக்கக்கூடாது. அப்போ காலையில் போடுறதுக்கு காலையிலேயே தான் நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கணும். சாயங்காலம் போடுறதுக்கு சாயங்காலம் தான் மிக்சியில் அரைச்சிக்கணும். அது மட்டும் வந்து மாறாது. முன்னாடி காலையிலேயே அரைச்சி சாயங்காலத்துக்கு கூட வைக்கக்கூடாது. காலையில் தனி, சாயங்காலம் தனி. அதனால் இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா என்னென்னா நம்மளுக்கு காஸ்மஸில் கிளென்சிங் ஆகி நம்ம வீட்டுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் ஒம்பது நாள் நீங்கள் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இத்தனை நாளும் இருந்த சலிப்பு வீட்டில் இருக்காது, தரித்திரம் இருக்காது. வீட்டில் வீட்டில் வந்து பணவரவு வரும். எப்படி வரும்லாம் எனக்கு தெரியாது. பணவரவு வரும், நிற்கும் பணவரவு, ஹெல்த்து நிற்கும், அப்புறம் வந்து சண்டை சச்சரவுகள் நிற்கும், அண்டர்ஸ்டாண்டிங் கூடும், நோய்கள் இல்லாமல், நோய்கள் இருந்தால் அது தீரத்துக்கு உண்டான வழிகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் கிடைக்காத வழிகள் எல்லாமே இது கிடைக்கும். ஸோ இப்போ ஆகாச நாடியை நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டோம்னா மற்ற நாடிகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொன்னார். இதை வந்து ஆகாச நாடின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஆகாசமய கோஷம்னு சொல்லலாம். மொத்தத்தில் ஆகாசத்துக்கும் நம்ம பூமிக்கும் நம்ம உடம்புக்கும் உள்ள தொடர்பு இது. இதை வந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஃபார்முலா இந்த சாம்பிராணி போடும் முறை. இதை போட்டு எல்லாருமே நீங்கள் பெனிஃபிட் ஆகிட்டு நைன் டேஸ் தானே, நிறைய நாள் ஒன்றும் கிடையாது. நைன் டேஸில் என்ன சேஞ்ச் ஆகுதுன்றதை தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.